கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கருப்பு பட்டை அணிந்து தேர்வு பணி செய்த ஆசிரியர்கள். கடந்த பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மேல்நிலை பொதுத் தேர்வு மையத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றிய ஆசிரியர் ஒருவர் அந்த அறையில் உள்ள ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக கொடுத்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆசிரியர் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்தும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களை சந்தித்தும் சார்ந்த ஆசிரியர் மீது பொய் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மீதான நடவடிக்கையை கைவிடக் கோரி வலியுறுத்தினர். இந்நிலையில் விசாரணையின்றி போக்சோ சட்டத்தில் ஆசிரியர்கள் கைது செய்யப்படுவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்கதையாக உள்ளதை கண்டித்து ஆசிரியர் சங்கங்கள் இன்று இருபத்தைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கருப்பு பட்டை அணிந்து தேர்வு பணி செய்தனர். இதுகுறித்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் கூறியதாவது: இன்று தலைமையாசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சுமார் ஆயிரம் பேர் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைதியான முறையில் கருப்பு பட்டை அணிந்து தேர்வு பணி செய்தனர். தவறு செய்யும் ஆசிரியர்கள் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் முறையான விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பது வரவேற்கத்தக்கது. தேர்வு நேரத்தில் மாணவிகள் காப்பியடிக்க தடையாக இருந்த ஆசிரியர் மீது தெரிவிக்கும் பொய்யான பாலியல் புகாரை முறையாக விசாரிக்காமல் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டிருப்பது வருத்தத்திற்குரியது. போக்சோ சட்டத்தில் உரிய திருத்தங்கள் செய்ய வேண்டும். தேர்வு அறையில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கும் வகையில் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும் என்று தெரிவித்தனர்.